வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நான் பால் வாங்கிட்டு வந்துட்டேன், தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன், மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். பாத்ரூம் போடா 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 நான் போவேன். எப்போ போவேன்? அவனுக்கு கோவம் வந்துச்சு, நீங்கள் பொண்ணு பார்க்கலையா? திரிஷா மாதிரி ஒரு பொண்ணை பாருங்க. திரிஷா, நயன்தாரா, சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். இல்லை உனக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா நான் என்ன கூட அந்த பொண்ணு சரி சரி இப்போதான் புதிர் மூட்டை வாங்கி வந்தேன், புதிர் மூட்டை கட்டிக்கிறான் பாருங்க. சரி சரி சரி, வணக்கம் சொன்னியா உங்களுக்கு? சரி வரேன், உள்ளே வரேன். என்ன அவ்வளோ கோவம் வருது? என்ன அவ்வளோ கோவம் வருது உனக்கு? ஏய் ஒஞ்சிரும், ரிமோட் ஒஞ்சிரும், எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறது தான். அதாவது இங்கே பேர் வேணாம் சொன்ன காலைல கோவம் வந்துடும். கடை போய்ட்டு வந்துட்டேன் நான். ஆ ரைட் ஓகே, மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப சூரி என் மாதிரி முருகா தண்ணி சூடாகிட்டு. நேற்று நைட்டு சரியான மழை, ரோடு ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு, ஈரம் மட்டும்தான் இருக்குது. பிச்சோதரிச்சு மழை. நேற்று நான் வில்லிவாக்கம் ப்ரோக்ராம் போயிருந்தேன்னா ஒரு வழி ஆகிட்டுருப்பேன். சரி ஓகே, மீன் எங்கே வாங்கலாம்? ஏரி கரண்டி போய் பார்க்கலாம். கிழங்கா நம்மளுக்கு கிழங்கா கிடைக்காது. வண்டி சவுண்டு கேட்குதா? அது ட்ரம்மு தேய்ச்சி போட சொன்னால் தேய்ச்சி போட்டேன்னு சொன்னார். அப்போ கூட இந்த மாதிரி சவுண்டு வருது. சரியாயிட்டும் சரியாயிட்டன்றாரு. என்ன பண்ணுறது? அந்த ட்ரம்மை ஃபுல்லாக எமர்ஜென்சி சீட்டு போட்டு தேய்க்க சொன்னேன், அப்போ கூட வருது. சரி மறுபடியும் இன்னும் கொடுத்து பார்க்கலாம். வேறு மெக்கானிக் தான் பார்க்கணும். இங்கே ஒரு மெக்கானிக் ஒருத்தர் பிரதர் சொல்லியிருந்தார். சரி அங்கே போய் பார்க்கலான்ட்டு. அம்மா சரி கடைக்கு போய்ட்டு வந்துடலாம் முதல்ல. என்ன வாங்கணும் இன்றைக்கி? ஒன்றும் கிடையாது. மாங்காய் நேற்று ஒன்று வாங்கின மிச்சம் இருக்குது, அதில் மீன் குழம்புல போடுறேன்ட்டாங்க. போய் மீனை தான் பார்த்துன்னு வரணும். தேங்காய் ஒரு அரை முடி கொடுங்க. எவ்வளோ ரேட்டு இன்றைக்கி? முப்பதா? வெங்காயம்? ஆ வெங்காயம் தான் குறையிலையோ. வீட்டில் வெங்காயம் இருக்குன்னு நினைக்கிறேன். தக்காளி விலை முப்பது ரூபா. சரி ஒரு ஒரு கிலோ வாங்கி வச்சுட்டு ஊறுகாய் பண்ணால், தக்காளி ஊறுகாய் பண்ணால் செமையாக இருக்கும் சாப்பிட, பச்சை சாப்பிட்றதுக்கு. கிலோ தேங்காய் ஒரு அரை முடி கட் பண்ணுங்க. வேறு புதினா இருக்கா? புதினா ஒரு கட்டு கொடுத்துருங்க, கொத்தமல்லி ஒரு கட்டு கொடுத்துருங்க. கொத்தமல்லி எவ்வளோ கட்டு இன்றைக்கி?
ரெண்டுமே பத்து பத்து ரூபா.
சரி புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு.
தேங்காய்லாம் எடையா இப்போல்லாம்?
சார் எண்பது ரூபாச்சு.
ஆ ஓகே. தக்காளி ஒன்றரை கிலோ, இது ஒரு பத்து, இது ஒரு பத்து.
நாற்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, இது ஒரு பதினஞ்சு, எண்பது ரூபா.
ஆ ஓகே, இந்தாங்க. எண்பதா?
ஆ, எண்பது ரூபா.
இந்தாங்க. வனிதாம்மா, என்ன மீன் வாங்குறீங்க? ஆ
எனக்கு எவ்வளோ? அரை கிலோ போதும்.
நண்டா?
அது எவ்வளோக்குன்னு அப்படியே போடுறேன், வாங்கிங்க. ஆ
ஆஹா, இது சின்ன நண்டு எடுத்துரு.
ஏழை எவ்வளோ வனிதாம்மா?
ம், இரநூறுவா.
ஒரு கிலோ இரநூறுவா?
ம்.
ஒரு கிலோ இரநூறுவா?
அரை கிலோ தான்.
அரை கிலோ இரநூறுவா?
அது எவ்வளோக்குன்னு போடுறோங்க்கா?
ஆஹா, எனக்கு அவ்வளோக்கு இங்கே ஆள் கிடையாது, ஒருத்தருக்கு தான் நண்டு.
நண்டு நல்லா இருக்கேன்.
நண்டு வாங்கிக்கிறியா?
இல்லை வனிதாம்மா, கிழங்கா வாங்கிட்டு வர சொன்னாங்க வீட்டில்.
ம்.
கிழங்கா இருக்கா நம்மக்கிட்ட?
இல்லை, வெள்ளைக்கிழங்கு இல்லைண்ணா. என்ன இப்போ ஒரு கிலோ போட்டுருவா?
நல்ல கிழங்கா. சங்கரா சரி
இப்போ இறாவாவை போட்டுருவா? கணக்காவை எடுத்துக்கிறீங்களா என்ன? இறாவா அரை கிலோ அரை கிலோ போட்டுருவா? நண்டு அப்படியே மொத்தமாக எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம்.
சரி, நம்ம மா அங்கே தான் போகணும்.
அரை கிலோ இருக்கு.
இருந்தால் கொடுக்க போகிறேன் அப்படியே மொத்தம்.
சரி வேணாம், எனக்கு உங்கள்கிட்ட வள்ளல்.
ஆ சரி, இப்போ எது வேணும்? இப்போ இப்போ இறா மட்டும் போதுமா?
இவர்கிட்ட இல்லை, சங்கராவும் இல்லை, வெள்ளைக்கிழங்காவும் இல்லை. அங்கே போய் பார்க்கலாம். நம்ம ஏரிக்கரை பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி, பின்னாடி தெரியுதுங்களா ஏரி? இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். வெள்ளைக்கிழங்கா வெள்ளைக்கிழங்கா இல்லாட்டி சங்கரா வாங்கிட வேண்டியதுதான். கட் பண்ணுற ஆளுங்களுக்கு காணுமே.
ஆ லாட்டிங்க வந்துருச்சு.
ஒருத்தர் வெட்டி வைக்கிறாங்க.
அது மட்டும் வெள்ளைக்கிழங்கா காணுமே.
இதான் முந்நூற்றம்பது. இது ஆறுநூறுபா.
சங்கரா எவ்வளோ தர? வணக்கம் தலைவரா. சங்கரா எவ்வளோ?
சங்கரா வந்து நானூற்றம்பது ரூபா கிலோ.
இது நானூற்றி ஐம்பது ரூபாவா?
இது எவ்வளோண்ணே?
கிழங்கா எதுனா இருக்கா நம்மக்கிட்ட?
கிழங்கா இன்னைக்கு இல்லைண்ணே.
ஓ
நண்டு போடவா?
கிழங்கா இல்லையா?
கேட்கவே வேணாம், நான் போடுறேன் நீங்கள்.
நாம் தேடி வரப்போ தான் கிழங்காவும் இருக்காது, குழங்காவும் இருக்காது. கிழங்கா தான் வேணுன்றாங்க. நான் என்ன பண்ணுறது? அது குழம்புக்கு நல்லா இருக்குமா? சங்கரா முள் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, அங்கே நண்பன் மீன் கடை ஒன்று இருக்குது. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வருஷம் அங்கே தான் வாங்குவேன். நான் கூட்டம் நிறைய இருக்குங்க அங்கே. க்ளீன் பண்ணுறது போதும் போதும்னு ஆகிடும். போய் பார்க்கலாம். இவ்வளோ மீன் இருக்குது. வெள்ளைக்கிழங்கா இருக்கா?
கேஷ் கொடுக்கலவா இல்ல
கேஷ் கொடுத்தா ஓகே தான். எனக்கு இந்த ஜிபே இல்லை.
ஆர்டர் தெரிஞ்சு
இது வெள்ளைக்கிழங்கு சங்கரா கிழங்கா இருக்குமா?
ஆ இருக்கு. அக்கா எவ்வளோ பார்க்குறேன்?
இங்கே தான் இருக்கோ.
த்ரீ ஹண்ட்ரட் கிராமா இல்லை த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸா? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். சின்னதாக போடணுமா பெருசாக போடணுமா? சின்னதாக போடவா? ரெண்டு போட்டா
வெள்ளைக்கிழங்கா எவ்வளோம்மா இன்னைக்கு?
Five fifty.
ஐநூற்றி ஐம்பது ரூபாவா? சரி, அரை கிலோ கொடுங்க.
இல்லை, அது அது ஒன்று த்ரீ எயிட்டி முந்நூறுபாய்க்கு போடணும் கரெக்டா?
ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் ஒரு அரை கிலோ இரநூத்தி எழுபத்தஞ்சா. இது ஒரு அரை கிலோ இருக்குமா? ஆனால் இது ஒரு அரை கிலோ. கோலா மீனா? இது சங்கரா, இது பேர் ஷீலா, வஞ்சிரம். மீன் தான் விலை ஜாஸ்தி. நெத்திலி இருக்குது, நெத்திலி வாங்கிருக்கலாமே. இது என்ன மீன் பையா? இது மத்தி. வஞ்சிரம் தலையும் இருக்குது. இது கட்லா.
கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கப்பா.
சில கிழங்க வந்து அரை கிலோ வாங்கினேன். நண்டு வாங்கணும்னு பார்த்தேன். சரி அது வேறு செய்யணும். சிக்கன் ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டா வேலை முடிஞ்சிடும். இனி நம்ம பட்ஜெட்டே இதான், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த கோலா கட் பண்ணிட்டு இருக்கார் அவர். நம்மளது எத்தனாவதுன்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணாவது ட்ரே ஆகிடும். அரை மணி நேரம் ஆகிடும். அவர் கட் பண்ணது அரை மணி நேரம். சிக்கன் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலான்ட்டு. காலைல ஒரு குழம்பு மாதிரி ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வச்சுட்டா மத்தியானம் ஒரு நூறுரூவாய்க்கு டயட் சிக்கன் நாங்கள் மருமக பண்ணிவிடுவாங்க. நம்ம கொஞ்சோண்டு ஐம்பது ரூபா குழம்பு மாதிரி வச்சுட்டா தோசைக்கு உதவும். தம்பி வேறு பாத்ரூமில் போயிருப்பானா. இது வேளச்சேரி ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு, நண்பன் மீன் கடை. மீன்லாம் எல்லா மீனும் இருக்கும். ஆனால் நம்ம மீன் வாங்கிட்டு போகிறதுக்குள்ள ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மி. கூட்டம் ஜாஸ்தி ஆச்சுன்னா வரவே முடியாது அந்த கடைக்கு, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமான அந்த மீன் கடை சிக்கன் கடைக்கே நம்மளுக்கு ஒரு ஆஃப் டே அப்படியே போய்டும். போயிட்டு அலைஞ்சின்னு கிளஞ்சின்னு வாங்குறதுக்குள்ள பக்கத்தில் ஒரு சிக்கன் கடை இருக்குது. இங்கே வாங்கிக்கலாம் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா சிக்கன். ஆமாம், ஆ சிக்கன் நூற்றி ஐம்பது ரூபா. சிக்கன் இரநூத்தி நாற்பது ரூபா. நான் வந்து அறநூற்றி இருபத்தஞ்சி கிராம் நூற்றி ஐம்பது ரூபா. அவ்வளோதான். நான் சிக்கன் வாங்கி போனாலும் அவர் க்ளீன் பண்ணிருக்க மாட்டேன் போல இருக்கேன். இங்கேயே லேட் ஆகிடுங்க. தான் தேய்க்கிறாரு. அறநூற்றி ஐம்பது கரெக்டாக அறநூற்றி ஐம்பது. இந்த பை நான் சிக்கனுக்குன்னு மாற்றி வச்சிட்டேன். என்னாச்சுன்னா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் மாட்டிட்டு ஒரு மடி கடையில் பேசினிருந்தேன். வந்து பார்த்தா நாய் அது பாட்டு சாப்பிட்டுருந்துச்சு ஒரு தடவை. அதுலேருந்து சிக்கன் வாங்கி இதில் போட்டுருது. இன்னும் லேட்டாகும் போல இருக்கேன். தம்பி வர பாத்ரூமில் இருப்பான். அதான் இந்த கடைக்கு வர்றதில்லை நான். க்ளீன் பண்ணிட்டாங்க. வெள்ளைக்கிழங்கா இது இரநூத்தி ஐம்பது ரூபா. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இருபது ரூபா.
கிடச்சித. வேளச்சேரியை பொறுத்த வரைக்கும் என்ன மீன் விலையும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒன்று சைதாப்பேட்டை போகணும், அப்படி காசிமேடு போகணும், அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆயிடுச்சு இது இங்கே இதுதான் தம்பி இன்னும் பாத்ரூம் போயிருக்க மாட்டான், வெளியே தான் உட்காந்து பார்க்கலாம். இரநூத்தி ஐம்பது ரூபா விலை ஜாஸ்தியாக கம்மியாக நீங்களா சொல்லுங்கள். இவ்வளோதான் இருக்குது. சிக்கன் நூற்றி ஐம்பது ரூபா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்கேயே மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள், எங்கள் ஏரியில். இங்கே பாருங்கள், இவரோட இருக்கா என்ன மீன் தெரில. இது என்ன மீன்ப்பா இது?
ஜிலேபி ஆட்டு மீன்.
இங்கே வலை போட்டு பிடிக்கிறாங்க.
மழை பெய்யுது கரெக்டாக போக போக்கியா பக்கெட்டு போட்டு பசங்க வச்சுட்டா.
வலை கிழியுது. ஐயோ, இது ஜிலேபி பெருசு இருக்குது, சின்னது இருக்குது,
குப்பை கிப்பை எல்லாம் வருது
எல்லாமே பெருசு. குப்பை குப்பை எல்லாத்தையும் வாரிட்டு வந்துச்சு.
எல்லாமே வந்துடும்.
ஓகே, மீன் வாங்கியாச்சு, சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் ஓகே, நிறைய இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. மீன் அது இரநூத்தம்பது ரூபா வாங்கலாமா அது மட்டும் சொல்லுங்கள். அரை கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. கடைசியில் ஐநூறுரூவா சொல்லி இரநூத்தி ஐம்பது ரூபா. நான் க்ளீன் பண்ணுறது ஒரு இருபது ரூபா. ஒரு நாலஞ்சு மீன் தான் இருக்கும் அது. ஓகே, வீட்டில் போனால் தம்பியை குளிப்பாட்டிட்டு ஒரு நூறுரூவா சிக்கனில் ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் குழம்பு பண்ணிவிட்டு நூறுரூவா சிக்கன் எடுத்து வச்சிருவேன். அவங்க மதியம் டயட் சிக்கன் பண்ணுவாங்க. இந்த டயட் சிக்கன் வீடியோனா நான் போடுறேன் பாருங்கள். ஓகேவா? கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூப்பராக பண்ணுவாங்க. ஓகே, இப்போ தம்பி குளிப்பாட்டிட்டு சிக்கன் குழம்பு பண்ண போகிறேன். ஏற்கனவே நிறைய வாட்டி பண்ணி காமிச்சிட்டேன், அதுக்கோசரம் இந்த வீடியோ வேணாம்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி ரெண்டு பச்சை மிளகா போட்டு பண்ணிடலாம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.